அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் பாடத்த பத்தி எதுவும் சொல்லல. ஜென்ரலா சொல்றேன். அதாவது கோபி சுதாகரோட பரிதாபங்கள். இப்ப நான் என்னோட சேனல வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு, நான் உடனே கோபி சுதாகர் சேனலுக்கு தான் போவேன். அதான் பரிதாபங்கள். காமெடி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனா, நீங்க ஒரு விஷயத்த கரெக்ட்டா கவனிச்சீங்களா? அதிமுகவோட ஆட்சி காலத்துல அவங்க எவ்வளோ வீடியோ போட்டாங்க தெரியுமா? அதாவது இபிஎஸ், ஓபிஎஸ், அப்புறம் செல்லூர் ராஜு அவரெல்லாம் அவ்வளோ காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம அவங்கலாம் வந்து கோவப்படவே மாட்டாங்க. அதிமுககாரங்க ஒரு எப்படி சொல்றது? பெரியப்பா, சித்தப்பா மாதிரி. அவங்கள என்ன கேலி பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க. ரொம்ப பரந்த மனசு உள்ளவங்க. செல்லூர் ராஜு அவர்கள்லாம் அந்த மதுரைக்காரர். எங்க எங்க ஊருக்காரரு. அந்த கிராமத்துக்கே மொத்தமா அந்த ட்ரெயின வந்து ரிசர்வ் பண்ணி கூட்டிட்டு போனாரு சென்னைக்கு எல்லாரையும். அவ்வளோ நல்ல மனுஷர். அவர் வந்து அவரெல்லாம் கேலி பண்ணாங்களா? அடுத்து ஹெச் ராஜா அவர கேலி பண்ணாங்களா? அப்புறம் ஜெயலலிதாவோட ஃப்ரெண்டு சசிகலா அவங்களையும் கேலி பண்ணாங்களா? அந்த திமுக ஆட்சி காலத்துல அவ்வளோ வீடியோ வந்தது. பரிதாபங்கள் சேனல்ல. அதிமுக காலத்துல. திமுக வந்த உடனே அப்படியே கம்முன்னு கிடக்குது அந்த சேனல். எப்படி ஒரு 4 வருஷம் இருக்குமா? திமுக வந்து, ஏன்னா எனக்கு தெரியாது, நான் வெளியூர்ல இருக்கனால. ஆனா, இப்போ வந்து கவின்குமார் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தும்மல் வர மாரி இருக்கு. அது வந்து சீயக்கா போட்டா அப்படித்தான். கவின்குமார் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அது ஏன் எனக்கு என்ன கேள்வின்னா, இது எப்படி இவங்க இந்த வீடியோ போட்டாங்கன்னு தான். இதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் வீடியோ போடல. ஏன் இவங்க இதுக்கு மட்டும் போட்டிருக்காங்க? ஒருவேளை இவங்கெல்லாம் அந்த இன்ஜினியரிங் குரூப்ன்றனால போட்டாங்களா? இல்ல இந்த இவ்வளோ சின்ன வயசு பையன் இறந்து போயிட்டான்னு போட்டாங்களா? இதுக்கு முன்னாடி சில பசங்களாம் இறந்து போயிருக்காங்க. அப்போலாம் வீடியோ பண்ணல. இப்ப இது வந்து நான் அவங்கள குற்றம் சொல்லல. இப்ப வீடியோ போட்டிருக்கிறது வந்து ஏன்னு கேட்குறேன். இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ பேர் இறந்து போனப்ப வீடியோ போடல. இதுக்கு மட்டும் அவங்க போடுறாங்கன்னா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். இப்ப வந்து இவங்களுக்கு திரும்பவும் தைரியம் வந்துருச்சா? அடுத்து வந்து 2026ல எலெக்ஷன் வரப்போகுது. அதனால வந்து இவங்களுக்கு இப்போ ஒரு தைரியம் வந்துருச்சா? என்னன்னு தெரியல. ஆனா, தேனியில இருக்கிற ஒருத்தர் சௌத்ரி தேவர். ஆனா நீங்கெல்லாம் வந்து சௌத்ரி தேவரோ, இல்ல ஹரிநாடாரோ, இல்ல வேற யாருமோ, அவங்களுக்கு வந்து அந்த கிணத்து தவளை மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அதை தவிர வேற எதுவுமே தெரியல. நான் அதாவது இப்போ இந்த ஜாதி அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா? அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு. 2 விஷயம் இருக்கு. என்னன்னா, ரொம்ப அழகான பொண்ணுங்களையெல்லாம் படிக்க போற இடத்துல எவனாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறான். இப்போ அரேஞ்ச்டு மேரேஜுக்கு போறப்போ, அந்த பயந்தாங்குழித்தனமா இருக்காங்க தெரியுமா சில பசங்க. சாரி, நான் 90s கிட்ஸ சொல்லல. இல்ல எனக்கு தெரிஞ்ச சிலர் இப்ப அப்படிதான் அமைதியா இருப்பாங்க. அப்படி அமைதி இல்ல, அமைதி இல்ல. அவங்கலாம் வந்து தேவையில்லாம பேச மாட்டாங்க. But they express themselves, okay.
அப்போ வந்து அழகான பொண்ணுலாம் எவனாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறான். 2வது வந்து நம்ம பசங்களுக்கு பொண்ணு தேடி போறப்ப பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. 2வது வந்து இப்போ அழகான பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியா மாப்பிள்ளை கிடைச்சிருது. இப்ப என்ன மாதிரி சுமாரா இருக்கிறவங்க, இல்ல எனக்கும் சுமாரா இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை தேடி போறப்போ, மாப்பிள்ளை வந்து சொந்த ஜாதியில கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்குது. அதாவது அரேஞ்ச்டு மேரேஜ் பண்றதுல இப்ப இருக்கிற சிக்கல் இருக்கு தெரியுமா? ஈஸியா வந்து லவ் மேரேஜ்ல கமிட் ஆயிட்டு ஓடிடுறாங்க. அதாவது கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுறாங்க. அந்த அரேஞ்ச்டு மேரேஜ் பண்றப்போ பொண்ணும் கிடைக்கல, மாப்பிள்ளையும் கிடைக்கல. அந்த சிக்கல் வருது பார்த்தீங்களா? அப்பதான் யோசிக்கிறாங்க இந்த இந்த வயசுல பெரியவங்கலாம். நம்ம ஜாதி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா, நமக்கு ஈஸியா நம்மளுக்கு நெனச்ச மாதிரி ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ் நடக்கும். ஈஸியா பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு நெனைக்கிறாங்க. ஏன்னா எல்லா ஜாதியிலயுமே கலந்து கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா, ஃபர்ஸ்ட்டு படிச்சவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். அழகா இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். மிச்சம் இருக்கிறவங்களோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அதனால தான் இவங்க வந்து இந்த ஜாதிய பாதுகாக்கிறதுக்கு போராடுறாங்க. அதுதான் உண்மை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லா அதாவது ஓப்பன் கோட்டா மாதிரி ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுல யாரெல்லாம் அந்த தனித்து விடப்படுபவர்கள் இருக்காங்களோ, அவங்களுக்கு இருக்கிற அந்த மன கஷ்டத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. புரியுதுங்களா? ஹீரோ மாதிரி இருக்கிற பையன், ஹீரோயின் மாதிரி இருக்கிற பொண்ண கல்யாணம் பண்றான். மிச்சம் அந்த கீழ அடித்தட்டுக்கு போக போக அதாவது இந்த பெர்சனாலிட்டி, இப்ப படிப்பு, பணம் அதுல வந்து கீழ இருக்கிறவங்களோட நிலைமைய நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்ம வந்து ஒரே பகுமானமா நம்ம வாழ்க்கை பெருமையா இருக்குன்னு நெனச்சுக்கிறோம். அதுவும் ஒரு பிரச்சனை. இந்த மாரி ஜாதி ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயத்துல அதுவும் இருக்குது. அத நல்லா யோசித்து பாருங்க. அதுக்காக நான் வந்து இந்த வெட்டுறதெல்லாம் சரின்னு சொல்லல. அதெல்லாம் தப்பு. ரொம்ப தப்பு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து இப்ப என் ஜாதியே 2 ஜாதி வந்து கேவலமா நெனைக்குது. ஆனா நான் என்ன பண்றேன்? நான் ஏதாவது தேவையில்லாத வேல பண்றேனா? காலையில எந்திரிக்கிறோம், சாப்பிடுறோம், காஃபி குடிக்கிறோம், வேலை ஏதாவது செய்றோம். சாயங்காலம் அதே போல தான் இருக்கும். அதாவது மனுஷனோட குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து அதாவது கண்ணோட்டம் அப்படி இருக்கு இல்லையா? கண்ணோட்டங்கிறது என்னன்னா, வாழ்க்கைய பத்தி கண்ணோட்டம்னா என்னன்னா, ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறது முக்கியமா இருக்கு. ஒரு விஷயத்த நம்ம எப்படி பார்க்குறோம்? அது எந்த மாதிரி பார்க்குறோம், எந்த மாதிரி டீல் பண்றோங்கிறது முக்கியமா இருக்கு. அது எல்லா ஜாதியிலயுமே நல்லவங்க, கெட்டவங்க இருப்பாங்க. இந்த ஜாதி எல்லாம் பெஸ்ட்டா இருக்கும் அப்படிலாம் கிடையாது. எல்லா ஜாதியிலயும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. ஆனா மக்களுக்கு என்ன நெனப்புனா, ஒரு ஸ்டாண்டர்டு பொருளாதார ரீதியான ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே இருக்கிறது. ஆனா வந்து மிடில் கிளாஸ்காரங்க மிடில் கிளாஸ்காரங்கள தான் கல்யாணம் பண்ணணும். ஏன் தெரியுமா? நான் வந்து மிடில் கிளாஸுக்கு கீழ, அதாவது கிராமத்தில விவசாயம் பண்ற குடும்பம். அந்த மிடில் கிளாஸ் கூட போய் சேர்றப்போ, இப்ப நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தெரியுதுங்களா? ஆனா மிடில் கிளாஸ் ஆளுங்க எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? இப்ப ஆஸ்திரேலியாவுல அப்படி ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆனா இந்தியாவுல எப்படி தெரியுமா இருக்கு?
நம்ம ஒவ்வொரு நம்ம மூவ்மெண்ட்டும் வந்து கவனிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மிடில் கிளாஸால அந்த கீழ்மட்டத்துலேருந்து வர்றவங்கள சமமா நடத்த மனசே வராது. நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன். அதாவது என்கிட்ட பேசினாலே ஆர்டிஃபிஷியலா சிரிக்கிறது. இப்படி சிரிக்கிறது, ஏன்டா ஏன் நீ என் வீட்டுக்கு வந்தங்கிற மாதிரி அப்படி நடந்துக்கிறது. இதே நம்ம ஆளுங்க, இப்ப நான் வந்து கிராமத்து ஆளுகளோட பழகுறப்போ ஒரே மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. ஒரு ஒரு கிளாஸ் வந்து இன்னொரு கிளாஸோட பழக போறப்போ அவ்வளவு கஷ்டமா இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன். பேசுறது, சிரிக்கிறது, நம்ம முன்னாடி வந்து அவங்க நம்மள வெறுப்பேத்துற மாரி நடந்துக்கிறது எல்லாமே நடக்குது. அதுக்கு தான் அந்தந்த கிளாஸ் அந்தந்த கிளாஸோடயே போயிடுறது நல்லது. எல்லா ஜாதியிலும் இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லா ஜாதியிலும் கல்யாணம் பண்ணுங்க. ஹை கிளாஸ் எல்லா ஜாதியிலையும் போய் கல்யாணம் பண்ணு. அடுத்தட்டு வர்க்கம் நீ எல்லா ஜாதியிலையும் போய் கல்யாணம் பண்ணு. ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நமக்கு வந்து ஜாதி ஒரு பிரச்சனை இருக்கவே கூடாது. இவனுக்கு ஏற்கனவே கிளாஸ்ன்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதுவே எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் வந்து பட்டியல் பிரிவு ஆள் கிடையாது. ஆனாலும் எனக்கு எவ்வளவு தூரம் மன உளைச்சல் குடுத்துருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் சொன்னா கேவலம். ஒரு சில நாட்டுக்காரங்க பார்த்த உடனே என்ன ஆளுங்கன்னு கேட்பாங்க. நான் ஒரு நாள் விக்டோரியா பார்க்கில் இருக்கிற பஸ்ஸில் போகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து மலேசியா, சிங்கப்பூர் ஏதோ ஒரு நாட்டை சேர்ந்தவர். நான் வந்து என் பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன், தமிழில் பேசுகிறேன். அவர் பார்க்க தமிழ் மாதிரி இருந்தார். நல்ல ஒரு கருப்பாக இருந்தார். இந்தியாவிலேருந்து வர்றீங்களான்னு கேட்டார். ஆமாம், இந்தியாவிலேருந்து வரேன். நீங்கள் என்ன ஆளுக அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாவது கேள்வி என்ன ஆளுகன்னு கேட்குறாரு. சில ஆண்கள் வந்து ரெண்டாவது கேள்வியிலே என்ன ஆளுகன்னு கேட்பாங்க. பெண்கள் வந்து 2-3 தடவை நல்லா பேசுனதுக்கப்புறம் கேட்பாங்க. ஆனால் இந்திய மக்கள் வந்து அப்படி கேட்க மாட்டாங்க. அவங்க பேசுகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பஸ்ஸில் ஒரு கேரளாக்காரர், அவர் நல்லா தமிழ் பேசினார். கேரளாக்காரர், நான் வந்து சவுத் பக்கத்தில் இருந்தப்போ அது சொல்லணும்னு நினச்சேன் நீ மத்தியானம். பஸ்ஸில் போனோன்னே என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு நல்லா பேசினார். மறுபடியும் அதே பஸ்ஸில் போகிறப்ப நல்லா பேசினார். ஒரு நாள் அவருக்கு நான் எந்த பக்கம் என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன், நாங்கள் எந்த பக்கம் போகிறோன்னே தெரியாமல் பஸ்ஸை நிறுத்திட்டு, ஏம்மா பஸ்ஸில் போகிறீங்களா, ஏறுறீங்களா இங்கே அப்படின்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், அவர் வந்து சவுத் போகிறதுக்கு உள்ளே போகணும், நாங்கள் வந்து வேறு திசையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது போகிறோம், பஸ் ஸ்டாப்பை தாண்டி போயிட்டு அவர் கேட்குறாரு. வண்டியை நிறுத்தி என்னை கூப்பிட்டு கேட்குறாரு, ஜன்னலை திறந்து கதவை திறந்து, ஏம்மா பஸ்ஸில் ஏறுறீங்களாம்மா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், நான் அந்த பக்கம் போகிறேன், வேற ஒரு கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவர் போயிட்டார். உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து வேறு மாநிலத்துக்காரங்கன்னா அப்படி, அதாவது ஒரு ஒரு தவறான ப்ரொஜெக்ஷனாக அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஊருக்காரங்க அப்படிதான், அந்த ஊருக்காரங்க அப்போல்லாம் நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் இல்லை. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது பஸ் ஸ்டாப்பே இல்லாத ஒரு இடத்துல நிறுத்தி என்னையும் என் பொண்ணையும் வண்டியில் ஏறுறீங்களான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே இல்லை. ஏன்னா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. அதுபோல் பக்கத்து தெருவில் ஒருத்தர், அவங்க வந்து கர்நாடகாக்காரங்க. அவங்களும் நம்மளை மாதிரி கலர் தான், தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரியே இருப்பாங்க கர்நாடகாக்காரங்க.
அவர்ட்ட வந்து தினம் பேசிகிட்டே போய் அவங்க வீட்டுக்காரம்மாட்டையும் பேசுவேன், அவர்கிட்டயும் பேசுவேன். அவங்க அவங்க பசங்க இங்கே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தா தமிழ் மாதிரி தான் இருப்பாங்க. அவர் நான் தமிழுங்கிறதே மறந்துட்டு எப்பவும் கேட்பாரு, சசிகலா சென்னாகிதரா அப்படின்னு கேட்பாரு. நான் ஒரு நாள் சொன்னேன், நான் நீங்கள் மறந்துட்டீங்களா, நான் வந்து தமிழ் அப்படின்னு. அந்த அளவுக்கு அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இங்கே கிடையாது. இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்தாங்க. அந்த பொண்ணு ஒரு மிடில் ஈஸ்ட் பொண்ணு. நான் செடி வாங்கிட்டு நான் வந்து பெரிய பெரிய பூவை பூத்துச்சு, மாரிகோல்டு. நான் அந்த சும்மா நிறையா இருந்தது, நான் கொடுத்தேன். அது கொடுத்தப்போ மிடில் ஈஸ்ட் கிடையாது, பாகிஸ்தான் பொண்ணு. I'm from Pakistan அப்படின்னு சொன்னிச்சு. நான் சொன்னேன், no we are Australians, you know, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அது இவ்வளோ இவ்வளோ பூ விதை இருந்தது அப்படியே கொடுத்தேன். அப்போ வந்து ஏதோ சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சிந்தூர் சிந்தூர்னு இந்த சிந்தூர் இதெல்லாம் நமக்கு என்ன அப்படி நீங்கள் கோச்சிக்காதீங்க. சிந்து அதாவது வந்துருச்சு இடையில சொல்லிடுறேன். அந்த பொண்ணுகிட்ட பூ கொடுக்குறப்போ பாகிஸ்தானின்னு சொன்னிச்சு. என்ன we are Australians அப்படின்னு. அந்த பொண்ணு போயிட்டாங்க. சிந்தூர் இதுன்னு சொல்லி போடுறாங்களே, நீங்கள் யோசித்து பாருங்களேன். இந்த ஹிந்திக்கும் உருதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குதான். அப்புறம் எதுக்கு நீங்கள் சண்டை போட்டுக்கிறீங்க? ஏன்னா மதம் தான் பிரச்சனை, வேற வேற மதம் பேசி தீர்த்துக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? இதே வந்து இலங்கை வந்து தமிழர்களை கொன்னுச்சுன்னா அவங்க அது ஒரு ஒரு விஷயமாவே எடுத்துக்கிறது இல்லை. இது ரொம்ப பாவம் இல்லையா? இப்போ தமிழர்கள் வந்து உங்களுக்கு முக்கியம் இல்லை. பாகிஸ்தான் பக்கம் இருந்து ஏதாவது பிரச்சனை வந்துட்டா மட்டும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை தெரியுது. உண்மையிலே பாவம், நீங்கள்லாம் ஒரு ஒரு நல்ல இந்துவே கிடையாது தெரியுமா? ஒரு நல்ல இந்துன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு கடவுள் தன்மை இருக்குது. அதாவது எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ரொம்ப மோசமானவன் கூட திடீர்னு நல்லவன் ஆயிடுவான்ல ஒரு நாளைக்கு. அப்ப என்ன, அந்த கடவுள் வந்து திடீர்னு கடவுள் உள்ள உள்ள புகுந்துக்கிறாரா? கிடையாது. அது வந்து அந்த கடவுள் தன்மைங்கிறது தூங்கிக்கிட்டு இருக்கு. அவனோட கெட்ட குணங்கள் குறைய குறைய அந்த கடவுள் தன்மை, அதாவது இருள் குறையிறப்போ வெளிச்சம் வருது. அதனால அவன் கடவுள் தன்மையை உணர்றான். அப்ப சின்ன வயசுல இருந்தே அவன் மனசுல ஒரு கடவுள் இருக்கு. ஏன்னா கடவுளோட சின்ன சின்ன பீஸு தான் நம்மெல்லாம். ஐயோ, நான் சாமியார் நினச்சிக்காதீங்க. இல்லை, நான் சாமியார்லாம் கிடையாது. சின்ன சின்ன பீஸு தான் நம்மெல்லாம், சரிங்களா? அப்போ வந்து ஒரு வேறு மதத்தை சேர்ந்தவனோ இல்லை வேற ரேஸ், அதாவது நம்ம இந்தியாவே ரேசிஸ்ட் கண்ட்ரி தான். அவ தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு வந்து இலங்கை பிரச்சனையோட அந்த மீனவர்கள் கொல்லப்படுறப்போ வராத ரோஷம் எப்படி நீங்கள் பாகிஸ்தான் பக்கம் இருந்து மட்டும் வருது ரோஷம் சொல்லுங்க? செந்தூர் என்ன செந்தூர் ஏதோ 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 ஸ்ட்ரைக் ஏதோ ஒன்று. எனக்கு இதெல்லாம் பார்த்தா காமெடியாக இருக்குது. உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் வெக்கமே கிடையாது. அதாவது அதாவது என்ன சொல்லுவாங்க, சோத்துக்கே கஷ்டப்படுறப்போ எவனோ ஒருத்தன் பன்னீரில் வாய் கொப்பளிச்சாங்கிற கதையா ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் ஒரு ரோடு, ரோடுக்கு இப்போ ரோடுலாம் வண்டி கரெக்டாக தான் போகுது. இந்த ரோட்டுக்கும் அந்த கடைக்கும் இடையில ஒரு சின்ன பாதை இருக்கும் தெரியுமா? அது அவ்வளோ மோசமாக இருக்குது. பார்த்து பார்த்து போக வேண்டியிருக்குது. ஒரு செகண்டில் நம்ம கால் உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, வழுக்கி விட்டு விழுந்தா அவ்வளோதான், நமக்கு ஒரு 6 மாதம் வீட்லேயே உட்காந்துருக்கணும்.
நம்ம நம்ம ஊர்ல பாருங்க, எதுக்காவது காலில் பிரச்சனை இருக்கிறவங்க எங்கேயாவது நடமாட முடியுதா? அன்னைக்கு ஒரு நாள் பார்க்குறேன், இருங்க அதையும் சொல்லிடுறேன். உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா கிடந்தது. ஒரு கலெக்டரு அவரால் நடக்க முடியல. அவரால் நடக்க முடியல. அப்படி தவழ்ந்து போறாரு. அதுக்கு வந்து என்ன போட்டிருக்காங்க தெரியுமா அந்த நியூஸு? அவரால் நடக்க முடியல. ஆனா வந்து அவர் ஐஏஎஸ் ஆயிட்டாரு. இந்த அகாடமிலேருந்து ஐஏஎஸ் ஆயிட்டாரு. உங்களுக்கு வெட்கமாவே கிடையாது. வெளிநாட்டில் எவ்வளோ பேர் வண்டி வச்சிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, மிஷினில் உட்காந்துட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. எங்கே வேணா போகலாம். இங்கே வந்து படிக்கட்டுகள் இல்லாத இடம்னு ஒன்று இருக்குது. அப்படி இங்கேருந்து எங்கே வேணால் நீங்கள் போகலாம், சுற்றி பார்க்கலாம். அந்த கலெக்டர் வந்து தவழ்ந்து போகிறாரு. அதை பார்க்குறப்ப அப்படின்னு வெள்ளுக்கெல்லாம் போல இருந்தது யாரையாவது கூப்பிட்டு. அவர் போகிறாரே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லை. அவருக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாம்ல, ஆட்டோமேட்டிக் வண்டி. கவர்மெண்ட்டில் எத்தனை கோடி தண்டமாக செலவாகுது, எத்தனை கோடி தண்டமாக செலவாகுது. அதுக்கு தான் சொல்கிறேன், ஆண்கள் நிர்வகிக்கிற உலகம்ன்றது வந்து இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு வந்து அவ்வளவு கொள்ளையடிக்கிற மனசெல்லாம் இருக்காது. இல்லை, இப்போ சில பெண்கள் லஞ்சம் வாங்குறாங்க. ஜெயலலிதா அம்மா கூட தான் வாங்கினாங்க. என்ன பண்ணுறது? அதாவது நம்ம வந்து திருட்டுத்தனம் பண்ணி பணம் சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பரமபத விளையாட்டுல ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் மாதிரி வேகமாக மேலே போகும். ஆனால் டப்புன்னு கீழே வந்துடும். நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி நியூஸில் ஒரு அருமையான நியூஸ் வந்து தெரியுமா? ஆஸ்திரேலியாவில் அவர் பேர் வந்து டெட் போவல்னு பேர். டெட்னா TED, போவல்னா POWELL, சரியா? அவர் வந்து ஹாங்காங்கில் பிஸ்னஸ் மேனாமா. அவர் வந்து அனானிமஸாகவே 100 மில்லியன் கொடுத்துருக்கிறார் ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்குறதுக்கோ ஸ்டாப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோ 100 மில்லியன் கொடுத்துருக்கிறாரு. அவரை வந்து இன்னைக்கு செய்தியில் காமிச்சாங்க. முன்னாடி வந்து அவர் பேர் சொல்லாமல் தான் கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு 70+ ஆகுது, இவ்வளோ காசை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. 100 மில்லியன் 100 மில்லியன் கொடுக்கணுன்னா மனசு வேணுமே. நல்ல மனுஷன். அது ஒரு நல்ல செய்தி. அப்புறம் என்ன வேற? அதனால இந்த 2026 எலெக்ஷன் எப்படி இருக்குமோ தெரில. ஆனால் இந்த மாதிரி ஆணவ கொலை, அதாவது திமிரு பிடிச்சி கொலை பண்ணுறது, இதெல்லாம் வந்து சீமானால தான் தடுக்க முடியும். அவரால் மட்டும்தான் தடுக்க முடியும். ரெண்டாவது வந்து திராவிடம் இருக்கு இல்லையா? திராவிடமும் தலித்தியம், பெரியாரியம், இல்லை கம்யூனிசம், வேற என்ன, அப்புறம் விஜய், கமல்ஹாசன், தேமுதிக, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்ய போகிறது கிடையாது.
உண்மையிலே ஒன்றுமே செய்யப்படக்கூடாது. வேஸ்ட் ஆஃப் டைம் தான். இப்போதைக்கு DMK, ADMK, நாம் தமிழர் 3 தான். ஏற்கனவே திமுக, அதிமுகவோட லட்சணம் தான் உங்களுக்கு தெரியுது. அதான் அதிமுக கூட பரவாயில்ல. ஆனால் திமுக இந்த கடந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா எத்தனை கொலைகள், அதாவது செய்தியில் வந்ததே எத்தனை கொலைகள், அடிக்கடி கொலைகள், போலீஸை பொதுமக்கள் அடிக்கிறது, போலீஸு பொதுமக்கள் அடிக்கிறது, ஒரே ரவுடி குரூப், எங்கே பார்த்தாலும் ரவுடி குரூப். உங்களுக்கு இருக்கிற ஞாபக சக்திக்கு நீங்கள் வல்லாரக்கீரை வாங்கி சாப்பிடுவீங்களோ இல்லை என்னத்தை வாங்கி சாப்பிடுவீங்களோ தெரியாது. நீங்கள் திரும்பவும் ஒரு நாளைக்கு திமுக வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி ஒரு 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 மறதி நோயாளிகள் உலகத்திலே கிடையாது. திரும்பவும் வந்து அதிமுக வரலாம் அல்லது நாம் தமிழர் வரலாம், வேற எதுவுமே வரக்கூடாது. இங்கே பாருங்க, விஜயெல்லாம் ஒரு அரசியல்வாதியே கிடையாது. பேசுறதும் செய்யறதும் பார்த்தீங்கன்னா சினிமா டைலாக் மாதிரியே இருக்குது. சினிமாவில் டயலாக் பேசுகிற மாதிரி இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. அவங்க அப்படியே இருக்கட்டும், அதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பொதுமக்கள் தயவு செஞ்சு கொஞ்சமாவது நிதானமாக இருங்க. நிதானமாக இருக்கிறது தான் நான் இப்போதைக்கு இருக்கிற நிதானமாக இருக்கிறது தான் நீ ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நிதானமின்மை உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குன்னு அர்த்தம். நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. வண்டியில் போனீங்கன்னா ஹெல்மெட் போடுங்க, 2 பேரும் ஹெல்மெட் போடுங்க. இல்லாட்டி பஸ்லேயே போங்க, ஆட்டோலேயே போங்க, ஒன்றும் ஆகிடாது. ஆட்டோவில் காசு கொடுக்கறனால உங்களோட சொத்தெல்லாம் ஒன்றும் வீணாக போகிறது கிடையாது. 17 வயசு பையன், 16 வயசு பையனுங்கெல்லாம் பைக் வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படியே பப்பரக்கான்னு போயிட்டு விழுந்து கிடக்கிறது. அது ஒரே ஒப்பாரி ஒப்பாரி நியூஸ் தான் தினம் வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் நீங்கள் பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வண்டி எங்கே போனாலும் வெளியில் பிள்ளைங்க குடி குடுன்னு ஓடி போயிடும். கையிலே பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். இல்லை அதுக்கான கேட் போட்டு மூடி வச்சிடணும், பிள்ளைங்க வெளியில் போகாதபடி. ஏன்னா ரொம்ப கேர்லெஸ் மிஸ்டேக். கேர்லெஸ் மிஸ்டேக்னால இப்போ நான்லாம் 3 பிள்ளைங்கள வச்சுருக்கேன். அந்த பறந்து போ அப்படின்ற படத்தை பார்க்குறப்ப நினச்சிக்கிட்டேன், ஒரே ஒரு பையனை இவ்வளோ பாடுபடுத்துகிறான், எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குது, 3 3 வயசில் இருக்குது, 3 3 டைப்பாக இருக்குது. எனக்கு நான் எவ்வளோ பொறுமையாக அமைதியாக இருக்கணும் 3 பேரை ஹேண்டில் பண்ணுறது. அதாவது நல்லா நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லலை, அது இன்னும் குறைபாடுகள் இருக்குது. சாப்பிட்றது, தூங்குறது எல்லாத்துலேயுமே இன்னும் பிரச்சனை இருக்குன்னு தான். ஆனால் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான் நான் சொல்லணும். 18 நிமிஷம் ஆச்சு, விடுங்க. பார்க்குறதே ஒரு 5 பேர் தான் பார்க்குறீங்க. ஆனால் ஒருத்தர் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாரு, அப்புறம் இன்னும் 2 பேர் வந்துட்டாங்க. இந்த அன்சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? நம்மளை ஒருத்தர் வேணாம் அப்படின்னு சொல்கிறப்போ காரணம் தெரியணும், காரணம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக நான் வந்து கவின்குமாருக்கு சப்போர்ட் பண்ணது கூட அவங்க போயிருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது நான் இந்தியாவில் கிடையாது, நான் வெளியூரில் இருக்கேன். இங்கே ஜாதி கிடையாது. இங்கே வந்து ஜாதி, இப்போ நீங்கள் மதமும் பிரச்சனை இல்லை, ஜாதியும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? நான் இப்போ இங்கே மத பிரச்சனை கிடையாது, ஓகே.
இங்கே வந்து ஜாதி பார்க்குறதே கிடையாது. இங்கே இருக்கிற ஒரே பிரச்சனை என்னென்னா, பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கணும், கரெக்டாக வேலைக்கு போகணும், நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். யாரும் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அதாவது நம்ம பணம் சம்பாதிக்கிறது, அப்புறம் வீட்டு லோன் இருக்குல்ல, வீட்டு லோன் கட்டுறது, பிள்ளைங்கள வளர்க்குறது, இந்த விஷயத்த செய்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. மற்றவங்கள கவனிக்கிறது இல்லை, சரிங்களா? ஆனால் நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கைக்கான நேரத்தை கொஞ்சமாக செலவு பண்ணிவிட்டு மற்ற விஷயத்த நம்ம நிறைய யோசிக்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஒருத்தரை பார்த்து சந்தோஷப்படுறோம், ஒருத்தரை பார்த்து வருத்தப்படுறோம், ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுறோம். அப்படி கிடையாது இங்கே. நான் அங்கேருந்து தானே வந்திருக்கேன், எனக்கு தெரியாதா? இல்லை, பொறாமப்படுறது தப்புன்னு சொல்லல. பொறாமப்படுறது வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி இருக்கும். அப்புறம் நம்மளோட இயலாமை, கொஞ்சம் நம்ம நல்லா ஆயிட்டோம்னு வச்சுக்கோ, அது போயிடும். சிலரை பார்த்தா மறுபடியும் நமக்கு பொறாமை வரும். பொறாமைங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, நம்ம பசியோடு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பொறாமை, பசிங்கிறது பொறாமை ரெண்டும் ஒரே மாதிரின்னு வச்சுக்கோங்க. நமக்கு பொறாமை வர்றப்போ சரி பசிக்குதுங்கிறப்போ நம்ம சாப்பிடணும்னு தோணணும், சரிங்களா? அது வந்து சரி நம்மளும் முன்னேறணுங்கிற எண்ணம், அவ்வளோதான். ஆனால் நெகட்டிவாக யோசித்து யாருக்கும் போய் கெடுதல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கெடுதல் திருப்பி நமக்கு வரும். ஏன்னா நல்லது செஞ்சாலும் வரும், கெட்டது செஞ்சாலும் வரும்ன்றனால அந்த பொறாமையை வந்து கெடுதல் பண்ணணுன்ற அளவுக்கு நம்ம வளர்த்து விடக்கூடாது. பொறாமைக்கு வந்து நெய் விட்டு நம்ம வளர்க்கக்கூடாது. சரி விடு, நம்ம நம்ம வாழ்க்கையை ஃபோக்கஸ் பண்ணுவோன்ட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா யாருமே யாருக்கும் ஈக்குவல் கிடையாது. இப்போ எனக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு கிடையாது, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு பிரச்சனை, வேறு வேறு வீக்னஸ், வேறு வேறு ஸ்ட்ரென்த் இருக்குது. அப்படி இருக்கப்போ நம்ம வந்து நம்ம பிரச்சனைகளை பார்த்துட்டு சால்வ் பண்ணிட்டு சந்தோஷமாக போயிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? சந்தோஷமாக இருக்கிறது எதுக்குன்னா, இப்போ எப்படி பேச்சு போயிட்டே இருக்கு பாருங்க, இதே இப்படி தான் லேடிஸ் பேசுவாங்க. நான் நேற்று கூட என் ஃப்ரெண்டுகிட்ட 2 மணி நேரம் பேசினேன். ஆனால் 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னு எனக்கு தெரில தெரியுமா? அப்போ வந்து அவங்க கடை வச்சுருக்காங்க, டெக்ஸ்டைல்ஸ். பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி சார், அப்புறம் நான் அப்போ தான் பார்க்குறேன் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது சந்தோஷம் எதுக்குன்னா, பொதுவாக சந்தோஷமாக தான் இருக்கணும். வேலை செய்கிறப்போ சந்தோஷமாக இருக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை வந்தால் சந்தோஷமாக இருக்க மாட்டோம். மிச்ச நேரமெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், கொஞ்சம் யோசிக்கலாம், அவ்வளோதான் வாழ்க்கை. அதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதை தீர்க்கறதுக்கு என்னென்ன வேணுமோ யோசிக்கலாம். அது ஓவர் திங்கிங்கு, ஸ்மால் திங்கிங் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பிரச்சனை தீர்க்கறதுக்கு என்னென்னலாம் பண்ண தீர்க்கலாம் அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களை யோசிப்பாங்க, நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு யோசனை வராது, அது திரும்பவும் நாளைக்கு யோசிக்கிறப்போ ஒரு யோசனை வரும். யோசிக்கிறதே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு போகக்கூடாது, புரியுதுங்களா? யோசனை பண்ணிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன், நல்லா இப்போ ஒரு சினிமாவே, ஒரு பேரன்புன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் வந்த கதையை பார்த்து ஒரு 5 நாள் நான் தூங்கவே இல்லை. அதுக்கு ஒரு சரி இதுதான் தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு அதை வந்து அதை க்ளோஸ் பண்ணுறேன், அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ண மாதிரி. இல்லைன்னா என்னால் சரி அது நமக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிலாம் என்னால் நினைக்க முடியாது.
ஒரு துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு ஒரு கதை. எழுத்தாளர் இமயம் எழுதின கதை. அந்த பொண்ணு வந்து அது ஒரு தப்பு பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்து போயிடும். அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி நான் ஒரு 2, 3 நாளாக யோசிச்சு பயங்கர கவலையாக இருந்தது. அதான் நான் வந்து பகல்லலாம் கவலைப்பட மாட்டேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எதை யோசிக்கிறது, இந்த பிரச்சனை ஏன் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அந்த கதையில் ஏன் அப்படி நடந்துச்சு, அந்த பிரச்சனையோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் முடிவு பண்ணிட்டு அந்த பிரச்சனையை அன்னையோட மூடிடுவேன், அவ்வளோதான். அதாவது அந்த தீர்வு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு ஓகே இதுதான் கரெக்டு, இதுதான் தீர்வுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் யோசிக்க மாட்டேன். அப்புறம் தீர்வு கிடைக்காத வரை யோசனை பண்ணிகிட்டே தான். அப்போ நான் சொந்த பிரச்சனை எப்படி யோசிப்பேன்னு பாருங்க. இதுக்கு இதான் தீர்வு அப்படியே அது தீவிரமாக யோசித்து இந்த பிரச்சனைக்கு இதான் தீர்வு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்பேன், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா எந்த பிரச்சனையும் நம்ம பிரச்சனை நம்ம தான் தீர்க்கணும், மற்றவங்க தீர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களே பார்த்துக்குவாங்க. நம்ம பிரச்சனையை நம்ம தான் ஃபோக்கஸ் பண்ணணும். வேற என்ன சொல்கிறது? இப்போ எதுக்கு இந்த வீடியோ எப்படி ஆரம்பிச்சேன்னா, பரிதாபங்கள் சேனல் நல்லா பேசியிருக்காங்க வீடியோ. ஆனால் இந்த இந்த ஆணவ கொலை செய்கிறவங்கலாம் ஒரு அரை மெண்டல் மாதிரி, சரிங்களா? அந்த மென்டல்னு சொல்கிற வார்த்தை தப்பு தான். அட இங்கிலீஷில் சொன்னால் அந்த வார்த்தை தான் சொல்லணும். அதை அவனெல்லாம் அரக்கிருக்கணுங்க, அவனுங்களுக்கெல்லாம் போய் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வீடியோ போட்டு எத்தனை மில்லியன் வந்திருக்கு உங்களுக்கு? 4 வருஷமாக நீங்கள் தூங்கிட்டு தான் இருந்தீங்கல்ல? 4 வருஷமாக தூங்கிட்டு இருந்தீங்க. எங்கள் ஊருக்காரங்களெல்லாம் எப்படி கலாய்ச்சி விட்டீங்க? செல்லூர் ராஜு அப்படியா இப்படியா, அது சசிகலாவெல்லாம் எவ்வளோ கலாய்ச்சிங்க. நான் அப்படின்லாம் பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தியே சுதாகர். இப்போ மட்டும் எப்படி நீ வீடியோ போட்ட 4 வருஷம் கழிச்சு? அதான் நான் சொல்கிறேன் கேளுங்க, ஒரு 2 பேர் லவ் பண்ணுறாங்கன்னா 2 குடும்பம் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து திராவிடம், தலித்தியம் இதுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது. இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யாமல் ஏதோ ஒரு இயக்கத்தில் போய் சேர்ந்து அந்த கவர்மெண்ட்டில் கொள்ளையடித்த காசை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் மக்கள் அலைகிறாங்களே தவிர, நம்ம ஏதாவது எதுக்கு நேர்மையாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கலான்ற மக்கள் வந்து தீக்காவிலையோ இல்லை திராவிடம் பேசிக்கிட்டோ இல்லை தலித்தியம் பேசிக்கிட்டோ இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நான் வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா நான் காசும் கொடுக்கறதில்ல, காசும் வாங்குறதில்ல. அது வந்து எங்கள் அண்ணனுடைய சிந்தனையை பாராட்டி நாங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சீமான் அண்ணனை சொன்னேன். என்ன காசு போக்குவரத்து எதுவும் கிடையாது, நான் கொடுக்கறது இல்லை வாங்குறது கிடையாது. ஆனால் மற்ற இயக்கத்துல எல்லாம் எல்லாமே காசுக்காக தான் பேசுகிறாங்க. இது காசுக்காக பேசுகிறது வந்து காசுக்கு அடிமைப்பட்டவங்க தான் அப்படி பேசுவாங்க. சரியா? இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். 25 நிமிஷம் ஆக போகுது. இன்றைக்கி வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்?
நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அது பையனோ பொண்ணோ, எந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து மறக்கிறது இல்லை. ஓகே, யாரையுமே நான் மறக்கிறது இல்லை, மறக்க போகிறதும் இல்லை. எனக்கு பிடிச்சவங்க எல்லாரையும் நான் எப்போவும் ஞாபகத்தில் வச்சுப்பேன். நான் மறந்துட்டேன்னு யாரும் நினச்சிக்க வேணாம். சரியா? நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு கருத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நான் யாரையும் மறக்கலை. ஓகே, 25 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எழுதுங்க. சரியா? நான் ஏதாவது ஒரு புக்கில் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அப்புறம் சரி போதும், சரி போதும். ஓகே, நான் யாரையும் மறக்கலை, மறக்க போகிறதும் இல்லை. ஓகே, நான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணேன்னா அதுலேருந்து மாறுறதே கிடையாது. ஏன்னா நான் வந்து பாசிட்டிவாக முன்னோக்கி போகணுன்னு தான் நினைக்கிறேன். ஒரே குட்டைக்குள்ளே ஊறின மட்டை மாதிரி கஷ்டப்பட நான் தயார் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் நான் மாற்றி மாற்றி பேச மாட்டேன். நீங்கள் மாற்றிக்காமல் இருந்தால் நல்லது. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. Okay, bye.